Hi friends, welcome to Kishaamsvlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரியாணி ரெசிபி. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹெல்த்தியான பிரியாணி ரெசிபிங்க. நீங்கள் டயட்டில் இருக்கீங்களா அப்படின்னா வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுமா, இந்த பிரியாணியை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்பா கோதுமை ரவையில் செய்ய போகிற ஒரு வெஜ் பிரியாணி தான். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு அளவு பிரியாணி செய்ய போகிறோம். அதாவது டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு நம்ம இந்த பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு மூணு பச்சை மிளகாவையும் நடுவில் கீறி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இந்த பிரியாணிக்கு மசாலா பொருட்கள்லேருந்து இந்த இஞ்சி பூண்டு வரைக்கும் ரொம்பவே கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பிரியாணி அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கான அளவு. இந்த சம்பா கோதுமை ரவையில் நம்ம வெஜ் பிரியாணியும் செய்யலாங்க, அதே மாதிரி நான்வெஜ் பிரியாணியும் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கிசாம்ஸ் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இதோட ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த மூணையுமே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அளவுகள் எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் இன்னும் கூட கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் ஆல்ரெடி ஃப்ளேம் வந்து மீடியம் தான் வச்சுருக்கேன். ஆனாலும் மசாலா எல்லாமே எனக்கு குக்கரில் நல்லா ஊற்றிருக்கு பார்த்தீங்களா. அது சட்டுன்னு நம்மளுக்கு கருகாமல் இருக்குன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மசாலா எல்லாமே காயோடு சேர்ந்துருங்க. பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான்.
இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கப்பு சம்பா ரவைக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போ உப்போட அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சம்பா கோதுமை ரவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்போட அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த கோதுமை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு ஒன்றுக்கு ரெண்டு தாங்க. உங்களுக்கு நல்லா குலைவாக வேணும் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சேன் நான் என்னோடய குக்கருக்கு. நீங்கள் உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வைக்கணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், விசிலெல்லாம் அடங்கி எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்களா, நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பிரியாணியை சாப்பிட்டிங்கன்னா நம்ம நார்மல் பிரியாணி உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த பிரியாணி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இந்த சம்பா கோதுமை வெஜ் பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.